தொழிலாளர்கள் வந்து பொறுக்கி கொடுக்குறது. இந்த கஜி விதைகளை கொண்டு வந்து களஞ்சியப்படுத்தி வைக்கிற இடம். கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து காய போட்டிருக்கிறேன். கஜி மரத்தில் ஒரு காடையை வந்து உருவாக்கி இருக்கிறேன். எல்லா சுவையுமே வந்து இந்த பழத்து. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, பூநகரி பிரதேசத்தில், அதாவது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசத்தில் மண்டை கல்லாறு பாலத்தில் நிற்கிறேன். பாருங்க, நான் நிற்கிற ஒரு பாலம். அதே நேரம் இந்த பிரதேசம் வந்து ஒரு காட்டு பிரதேசம். சுத்த வரையெல்லாம் காடு தான். சுத்த வரை இருக்கிற பகுதியெல்லாம் காட்டு பகுதி தான். நீங்கள் பார்த்தீங்கன்றாலே தெரியும், நடு காட்டு பிரதேசம். இதால் வந்து ஒரு வீதி போகுது. இந்த வீதி வந்து பூநகரி மன்னார் வீதி. இப்படியே போனோம்னு சொன்னால் மன்னாருக்கு போகலாம். இதான் மன்னாருக்கு போகிற வீதி. இதுக்கு பக்கத்தை வந்து ஒரு கஜிமர Thoddam ஒன்று இருக்குது. பெரிய கஜிமர Thoddam. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேலே கயு மரங்கள் நிற்குமென்று சொல்லி, அதாவது வந்து கயு மரம் மரமுந்திரி என்று சொல்லிவினா அந்த தோட்டத்தை தான் பார்க்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தா கஜுவுக்கான கயு வந்து காய்க்கிற காலம், கஜு மரம் வந்து காய்க்கிற காலம். அந்த கஜு மர தோட்டத்தை பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். எங்க ஸ்டோருக்கு போதும்?
இது நாளைக்கு களத்தில் காய விடுறதுக்காக கொட்டி வைக்கிறது.
ஆ பொறுக்கிறாக்கள் எல்லாம் வந்துட்டு போட்டுனேன்.
ஓ,
ஆ ஆ
நாலரையோட முடிஞ்சிரும் தானே?
என்னண்டு நாலரையோட முடிஞ்சிடுமா?
நாலரையோட முடிஞ்சிடும்.
ம்.
நீல கலர் மார்க்கர் எங்க இதுக்குள்ள கிடக்கு, அதை கொடுத்துருங்க. இந்தாங்க. ஆ தாங்க, நான்
இதானே எந்த இடத்துக்கு போவோம்?
இது எங்கட ஃபேக்டரிக்கு போகும். இது ஃபேக்டரிக்கு கேஷ்யூ கூட்டுத்தோம், இலங்கை மரமுந்திரி கூட்டுத்தாம
ஃபேக்டரி போவோம் என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ
அது உடைக்கிற இதுக்கு போகும்.
ஆ உடைக்கிறதுக்கு போவோம் என்ன? ஆ கிட்டத்தட்ட எத்தனை கிலோ ஒரு சீசனுக்கு வரும் இங்கே?
பத்தாயிரம் தொடக்கம் பதினாயிரம் கிலோ எடுக்கிறோம்.
பத்தாயிரம் தொடக்கம் பதினாயிரம் கிலோ ஒரு சீசனுக்கு வரும். ஆ ஆ ஓ
அதெல்லாம் இன்னும் கம்மி. அது நீங்கள் வைங்க, வீட்டை கொண்டு போய் வெட்டிட்டு அவிச்சிட்டு கறி வச்சு.
கரியரை வாசி வெளியில போகும். கரியரை வாசி
ஆ
கறி ஆ அதான் இருக்கு.
இல்லை, வைங்க வைங்க. நான் எடுக்கிறேன்.
நான்
நான் எடுக்க நான் நான் எடுத்து கூட்டம் கறி நான் எடுக்கிறேன்.
அடுக்கு.
அது வைங்க.
இல்லை பார்த்தா இது வந்து பொறுக்கின கயு விதைகள். இது வந்து வேண்ட எங்கே கொழம்புக்கு கொழம்புக்கு தானே என்ன
இல்லை, புத்தளம் கம்பஹால இருக்குது பக்கம்.
கொம்ப கம்பா அதில் இருக்குது.
கம்பஹால
அங்கே அங்கே கொண்டே உடைக்கிறாங்க. மிஷின் எல்லாம் இருக்குது, மிஷினரி இருக்குது. அதை கொண்டு உடைக்கிறதுக்காக இப்போ வந்து ஏற்றி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து தொழிலாளர்கள் வந்து பொறுக்கி கொடுக்குறது. ஒரு கிலோ பொறுக்கிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
எண்பது ரூபா.
ஒரு கிலோ பொறுக்கிறதுக்கு வந்து எண்பது ரூபா வந்து இங்கே வந்து வழங்கப்படுது. வந்து பொறுக்கி இதை கொடுத்தா இவை வந்து எடுத்து கொண்டு போய்
காய போடுறோம்.
காய இங்கே முதல்ல இங்கே காயப்பட்டு.
இந்த களத்தில் காய
இங்கே காயப்பட்டா ஸ்டோர் இருக்கு, ஸ்டோர்
ஆ ஆ இது காய் காஞ்சதா இல்லாட்டி?
பச்சை இண்டைக்கு பொறுக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதில் காயப்பட்டு ஸ்டோர் ஸ்டோர்.
ஆ ஆ இதை கொண்டே நீ காய போட்டு அப்புறம் அங்கே ஸ்டோரில் போட்டுட்டு அப்படியே வந்து இவ அங்கே வந்து அனுப்பிவினோம்.
இண்டைக்கு எடுத்த கொட்டை. எங்க?
ஒரு
ஆ
எத்தனை மரமா நினைக்குது மொத்தம்?
எத்தனை மரம் மக்கள்?
பன்னெண்டாயிரமா
முதல் பன்னீராயிரம் நின்றது, இப்போ எல்லாம் பட்டுட்டுது.
யானை அடிச்சு.
பட்டுட்டு என்ன யானை எல்லாம் இதுக்கே இருக்கு.
யானையும் தள்ளிட்டுது. வந்து போவோம்.
ஆ
நடுகாண்டில் மழைகள் கூடுதலாக பெய்கிற நேரம் வரும்.
ஆ அப்போ எத்தனை மரம் இப்போ வரும்?
இன்னும் கணக்கு போடலை. இப்போ கொஞ்ச நாள் என்ன இல்லை. இப்போ ரெண்டாயிரம் மரத்துக்கிட்ட நீங்கள் ஒரு ஒவ்வொரு பிளாக் தானே.
ம் ஒரு பத்தாயிரம்? ஓ ஓ மொத்தமாக கேட்குறேன். மொத்தம் எத்தனை வரும்?
இப்போ என்ன சேராக்கில் கேட்டால் தானே இப்போ இப்போ கணக்கு எடுத்து
சரி கேட்டால் தான் ஆ ஆ ஆ ம்
சரி என்ன மரிய புரட்சியாக்கலாம் எத்தனை கணக்கு
இங்கே வரலையே,
கொஞ்சம்
இங்கே வரலையே. அங்கே அம்மா சொல்லுறாரு என்ன?
ம்
நான் இல்லை, இங்கே வந்து
அங்க
அங்கே தான் படிக்க வந்தேன், இங்கே அடிக்கலையா?
என்ன
மற்ற தோட்டங்கள்லேருந்து மிஞ்சான் மாறுது.
ஓ
ம் இங்கே இங்கே தான்
ஆ
திக்கி திக்கி இல்லை
போவோம்.
ஆ ஆ
இங்கே விடுவோம்.
இந்த மூன்று பிளாக்குக்குரிய
இது மிஞ்சான் வருமே. ஆ இப்படியே கொண்டே அந்த மேடையில் இதை போட போகிறீங்களே?
இதை கொண்டே காய
ஆ மழை ஏதாவது வந்தால் பிரச்சனை இல்லை, கறக்குமே இல்லை? கறக்குமே என்ன? ஆ
கடற்கரை மலை
ஆ விதை ஒரு பிரச்சனையும் வராது, உள்ளு கொண்டும் வரா என்ன?
முழு கொண்டு
ஆ
ம்
ம்.
ஆமாம்.
ஓ ஓகே. இதில் வந்து இந்த எடுக்கிற இந்த கை விதைகளை கொண்டாந்து காய போடுற மேடை இதில் வந்து காய போட்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கைவை கொண்டாந்து கை விதைகளை கொண்டாந்து இந்த இடத்துல வந்து காய போட்டிருக்கணும். அப்படியே இஞ்சாலையெல்லாம் அப்படியே இந்த பக்கம் எல்லாமே கயு மரங்கள்லாம் நிறைய வந்து நிற்கிது. கிட்டத்தட்ட பன்னிராயிரம் மரங்கள் வந்து நிற்கிதுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல இருக்கிறது வந்து இந்த கயு விதைகளை கொண்டாந்து களஞ்சியப்படுத்தி வைக்கிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் களஞ்சியப்படுத்தி வச்சிருக்கணும். இது வந்து வேறு இடத்துக்கு வந்து இங்கேருந்து வந்து அனுப்பப்பட போகுது. அதுக்கு வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கணும். பாருங்க, இதுக்கு வந்து மூட்டை மூட்டையை கஜுவை வந்து கட்டி இதை வந்து வேறு இடத்துக்கு வந்து அனுப்பினேன். நாங்கள் தொழிற்சாலை தானே போகிறேன் நான்.
ம் கொழம்பு
எந்த இடத்துக்கு போவோம்? கொழம்புக்கு. ம் ஒரே தரத்தை அனுப்பிங்களோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, வெள்ளாங்குளம் இதுவும் சேர்ந்து ரெண்டும் பிரித்து பிரித்து போகும்.
ஆ, பிடிச்சி பிடிச்சி போவோம்.
இல்லை, ஒன்றாயிரத்தி வரும், ஒன்றா போகும்.
ஒரு காயத்தை காணுமே.
ஒரு காயத்தை ரெண்டு பேரும் வரும். ஒரு காயத்தில் காணாது ரெண்டும்.
ஆ, ரெண்டு
பத்தாயிரம் கிலோ இங்கே சேர்ந்தா நாங்கள் ஒரே ஒரு லோரியில் பத்தாயிரம் கிலோ இங்கே செஞ்சுட்டோம்னா பத்தாயிரம்
என்னென்ன?
பத்தாயிரங்களா இங்கே சேர்ந்துட்டா ஒரு லொரியில் போகும்.
கிலோ ஒரு லோரிக்கு போகும்.
ஆ ஆ
இங்கே ஐயாயிரம் சேர்ந்தா அங்கே ஐயாயிரம் சேர்ந்தா ரெண்டு சேர்ந்தா.
இல்லாட்டிக்கு ரெண்டையும் ஏற்றி கொண்டு
ஆ சரி சரி சரி. பத்தாயிரம் கிலோ வந்தால் ஒரு லொரியில் போகலாம் என்ன?
ம்
ம் வருமா பத்தாயிரம்?
இந்த மழையா மழையால் தான் கொஞ்சம் தேங்கி
ஆ ஆ ஆ
மழை பெய்ததால காய பண்ணலாம்.
ரெண்டும் சேர்த்தா வரும்.
இது ம வெள்ளாங்குளம் சேர்த்தோ?
ஆ, வெள்ளாங்குளம் சேர்த்தா வரும்.
ஆ ஆ ஆ
எல்லாம் இதுக்குள்ள மூக்க காய இதெல்லாம் காய வேண்டியது அந்த டஸ்ட் அடிக்குது.
ஆ சரி சரி சரி.
மழை காரணமான பெரிய சீர்கேடாக இருக்கும்.
ஆ எத்தனை மரம் மொத்தம் நிற்கிதுன்னு தெரியுமா?
எங்களுக்கு முதல்ல ஒப்படைக்கவே பன்னிராயிரம் மாதிரி இருந்தது. நானூற்றி எழுபது ஏக்கர் ஓ மூன்று பிளாக் இருக்குது, மூன்று பிளாக் இருக்குது.
ஓ, நானூற்றி எழுபது ஏக்கர் மொத்தம். ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ அதில் அழிவு அந்த போராண்டு ஒரு தாக்கம், மற்றது யானை தாக்கத்தால் எப்படி ஒரு ரெண்டாயிரம் ஒன்பதாயிரம் மரம் தான்.
ஆனை ஆனை
ஆ யானை வந்து தாக்குறது இந்த இடத்துக்கெல்லாம் யானை வாரதோ?
நான் கொஞ்சம் இப்போ நாலு அஞ்சு மணிக்கு இப்போ மழை நேரங்களில் எடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே, நன்றி.
ம் ம்.
இப்போ வந்து இந்த இடத்துல வந்து கையை மரங்கள் வந்து இங்கெல்லாம் இருக்குது. அந்த மரங்களை காட்டுறேன், காய்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சில மரங்களில் காய்கள் இல்லை.
கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மரம் நின்றது. இப்போ யானை மற்றது அதோட தாக்கத்தால் வந்து மரங்களின் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டுது. இயற்கை அனர்த்தங்கள் மற்றது இந்த நோய் தாக்கம் எல்லாமே இதுக்கு வந்து இருக்குது. அதால் வந்து மரங்கள் வந்து குறைஞ்சிட்டு தான். பாருங்கள் மரங்கள், இதெல்லாம் கஜி மரங்கள்லாம். இந்த கீழே எல்லாம் அந்த பழங்கள் வந்து கொட்டுப்பட்டு கிடக்கு. எல்லாம் குருவி அடித்து போய் கிடக்கு. நிறைய நிறைய சின்ன சின்ன குருவிகள் எல்லாம் வந்துருக்குனே அதை சாப்பிட்றதுக்கு போல். பாருங்க இந்த மரங்கள் எல்லாம் அப்படி வந்து கூடாரமாக தான் நிற்கிது. இந்த மர கொப்புகள் எல்லாம் கீழே கீழே நோக்கி தான் வருது. எல்லாம் வெட்டி வெட்டி விட்டுருக்கணும். இந்த கீழே எல்லாம் பாருங்க, எல்லாம் நிறைய பழங்கள் அப்படியே கிடக்கு. விதையை வந்து எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டினோம். இந்த பொறுக்கிறதுக்கு வந்து ஆட்கள் வந்து பொறுக்கினோம். பொறுக்கி கொடுத்தா வேறுகளுக்கு வந்து சம்பளம். இவ்வளோ மரத்தையும் வந்து நட்டு வந்து உருவாக்குறதுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கியிருப்பேன் வேண்டி நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு கஜி மரத்திலே ஒரு காடையை வந்து உருவாக்கியிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு பழம் ஒன்று நான் பிடுங்கி சாப்பிட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் ஒன்று இருக்குது. இதுதான் பதவியில் இருக்குது, பிடுங்கக்கூடிய மாதிரி பாருங்க அப்படி இருக்குன்னு. இது பெருசாக நல்லா இல்லையா நினைக்கிறேன். வேறு ஒரு பழம் ஒன்றை பார்ப்போம். இதில் இருக்குது பாருங்க, இது நல்ல பழம். இடத்தெல்லாம் பழங்கள் இருக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
உண்மையில சூப்பராக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு சுவை, மற்ற பழங்களில் இரு இல்லாத ஒரு சுவை. அதாவது வந்து ஒரு எல்லா சுவையுமே வந்து இந்த பழத்தில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து சாப்பிட்டு பார்த்தா ஒரு கசப்பு, இனிப்பு, எல்லா ஒரு வித்தியாசமான ஒரு, அதாவது வந்து எப்படி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இதில் சுவை வந்து விளங்கும். உண்மையில சூப்பராக இருக்குது. இந்த தோட்டத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பழம் அவ்வளவுமே சாப்பிடலாம். அதை பற்றி கேட்க மாட்டேன். ஆனால் விதை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடாது. பழம் வந்து வீணாக போகிறது தானே, யாரும் சாப்பிடலாம். இதில் ஒரு பழம் ஒன்று கிடக்கு, விதைய காணையில் பழம் கிடக்கு. இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடணும்னா அப்படியே வெட்டி உப்புக்க போட்டுட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் அங்கால நிறைய மரங்கள் நிற்கிது, எல்லா இடமுமே போய் பார்க்கலாது. பொழுது படுது. யானைக்காடு, அங்கால யானை எல்லாம் வருமாம். அதால் அங்கால போக பயமாக கிடக்கு, தனியாக தான் வந்தது. எல்லா மரமுமே அந்த பதிவை இப்படி வந்து கொப்பி இருக்கிறதால வந்து இப்படியே ஊஞ்சல் ஆடுறதுக்கு வந்து நல்ல இடம். மரத்தின் கொப்பெல்லாம் அப்படியே நிலத்தோடையே அப்படியே போகிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து இந்த தோட்டத்தை வந்து சுற்றி பார்த்தாச்சு. ஓரளவு தான் சுற்றி பார்த்துருக்கிறேன், முழுமையாக சுற்றி பார்க்கல. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் மரங்கள் வந்து இந்த தோட்டத்தில் வந்து இருக்குதாம். இந்த மரங்களை எல்லாம் யார் உருவாக்கினார்கள் என்று சொன்னால், இது வந்து விடுதலை புலிகள் காலத்தில் அவர்களால் இந்த மரங்கள் எல்லாம் நடப்பட்டது என்று சொல்லப்படுது. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.